முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி மகளிர் தொண்டரணி சார்பில் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான P.K. Sekarbabu அவர்களின் முன்னிலையில் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி மகளிர் தொண்டரணி சார்பில் புரசைவாக்கம் YMCA அரங்கில் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சுதா தீனதயாளன் தலைமையில் "பெண்ணுக்கு சம நீதி தந்த கலைஞர், கண்ணுக்கு இமையாக நின்ற தலைவர்" என்ற தலைப்பில் கருத்தரங்கம் மற்றும் கழக மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரையும் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளரும் 58வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கழக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தலைவர் கலைஞர் பற்றி புகழுரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கழக மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கழக மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், கழக மகளிர் தொண்டர் அணி செயலாளர் நாமக்கல் ராணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, Egmore தொகுதி பொறுப்பாளர் யாழினி, கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா, அவைத் தலைவர் கோ ஏகப்பன், தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன், மண்டல குழு தலைவர்கள் ஸ்ரீராமலு, சரிதா மகேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் வேலு, 58வது வட்ட செயலாளர்கள் விஜயகுமார், பாபு உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.